Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமா அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்குன்னு பார்க்கலாம். அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே எப்படி இருக்கும்னு நம்ம பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறதும். அதனால வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம போயிருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மோடு சந்தாரராக மாறாத புதிய அன்பர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 10ஆம் தேதி 2024ஆம் வருடங்க, புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 25ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ராசிக்கு 2ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறாருங்க. 3ஆம் இடத்துல 4 கிரக சேர்க்கையாக செவ்வாய், சந்திரன், புதன், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ராசிக்கு 12ஆம் இடத்துல கேது இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு நாளுங்க. எந்த வகையில உங்களுக்கு செல்வாக்கு உயரும்னு பார்த்தீங்கன்னா, உங்களது அண்டை வீட்டார் மற்றும் உங்களது சொந்த பந்தங்கள், நண்பர்கள் மத்தியில இன்னைக்கு உங்களுக்கு கெத்தான ஒரு நாளாக அமைதி நண்பர்களே. அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் கடன் சம்பந்தமான விஷயங்களை மட்டும் நீங்க கொஞ்சம் யோசனை செய்து நீங்கள் கொஞ்சம் நிதானித்து செயல்பட வேண்டியது அவசியம். கடன் கொடுக்குறீங்கனாலும் சரி, கடன் வாங்குறீங்க அப்படின்னாலும் சரி, சிந்தித்து செயலாற்ற வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக அமைதுங்க. நாள் முழுக்க உங்களால் மகிழ்ச்சியாக இன்றைய தினத்தை சிறப்பாக கடத்த முடியும். உங்களது உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே நீங்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. அற்புதமான ஒரு நாள். உங்க காரிய வெற்றிகள் இன்னைக்கு ஒரு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் எடுத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அது எல்லாத்துலேயும் நீங்கள் வெற்றிகளை பெற முடியும். தொட்டது பொன்னாகும்னு சொல்லலாம். அந்த மாதிரி காரிய வெற்றிகள் வேற லெவலில் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. இப்பொழுது தள்ளி போன சில காரியங்களை நீங்க மீண்டும் செய்வதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். தள்ளி போன பெண்டிங்கான வேலையெல்லாம் இன்னைக்கு முடிச்சு ஒரு மன நிம்மதி பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அண்டை வீட்டார் முதற்கொண்டு உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பான சூழ்நிலை அமைத்து தருவாங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். இருந்தாலும் ஞாபக மறதி சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கலாம். அதனால கல்வியில மாணவர்களுக்கு கொஞ்சம் பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் நீங்கள் இந்த சிறப்பாக சரி செய்து கொள்ள முடியுங்க. மாணவர்கள் படித்தவுடன் எழுதி பார்ப்பது ஞாபக மறதி பிரச்சனையை தீர்ப்பதற்கு நல்ல வழிமுறையாக அமைத்து தரும். மேலும் உங்களது காரியங்கள் சிலவற்றை மறக்காமல் இருக்க ஒவ்வொரு காரியத்தையும் நீங்கள் பிளான் பண்ணி எழுதி வைத்துக் கொண்டு பட்டியலை ஏற்படுத்தி கொண்டு செயல்படுவது நல்லதுங்க. ஏன்னா இப்போ உங்களால் நிறைய காரியங்களை முடிக்க முடியுங்கிறதுனால கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். என்னென்ன காரியங்களை முதல்ல முடிக்கணுங்கிறத நீங்கள் நம்பர் 1ல இருந்து நீங்கள் ஆரம்பிச்சு ப்ரிஃபரன்ஸ் பிரகாரம் எழுதி வச்சு ஒவ்வொரு காரியமும் நீங்கள் ட்ரை பண்ணுங்க. அது உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டை கண்டிப்பாக பெற்றுத்தருங்க.
குடும்பத்துல நீங்க சொல்லக்கூடிய பேச்சுக்களுக்கு நல்ல மதிப்பு கொடுங்க. உங்களுடைய வார்த்தைகளுக்கு ரொம்ப சிறப்பான கெத்தான ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்படும். மதிப்பு மேம்படக்கூடிய யோகம் உங்க பேச்சுக்களுக்கு இன்னைக்கு இருக்கிறதுனால குடும்ப வாழ்க்கை அதன் மூலமாக மகிழ்ச்சியாக மாறுங்க. இந்த தினம் நினைத்த காரியங்கள் எல்லாமே செய்து முடிக்க முடியும். இழுபறியான காரியங்கள் எல்லாமே நிற்க முடியும். அதனால காரிய வெற்றிகள் அதிகரிக்கக்கூடிய வெற்றிகரமான ஒரு நாள். தெய்வ காரியங்களை கூட இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான ஈடுபாடு, ஒரு ஈர்ப்பு ஏற்படுங்க. இறை வழிபாடுகள் குறித்த காரியங்களை நீங்க அதிகமாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது. மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. உங்க வீட்டிலும் நீங்கள் இப்பொழுது ஏற்பாடு செய்யலாம் சுப நிகழ்ச்சிகளுக்காக. அதற்கான ஏற்பாடுகள் திருமணம் அல்லது எந்த விதமான இதர சுப நிகழ்ச்சிகளுக்கும் நீங்க உங்க குடும்பத்திற்காக இப்பொழுது ஏற்பாடு செய்யலாங்க. அதுல உங்களுக்கு நல்ல சக்சஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களுக்கு சாப்பாடு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது அவசியங்க. ஏன்னா அதிகமான கலோரி இருக்கக்கூடிய சாப்பாடெல்லாம் நீங்க தவிர்த்து விட்டு சரியாக உடற்பயிற்சி செய்து உங்களது உடல் ஆரோக்கியத்தை இன்னும் சிறப்பாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் முதலீடு செய்யும் போது வியாபாரிகள் தகுந்த ஆலோசனை இல்லாமல் நீங்க எந்த விதமான நிதி முதலீடும் செய்ய வேண்டாங்க. அதனால லாஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற மனதிற்கினிய காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்க எங்கேயாவது காதலர் கூட அவுட்டிங் போறீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் நீங்க எழுப்பாம இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு தான் நீங்க முயற்சிகளை மேற்கொள்ளணும். நீங்களாக சண்டையிடுதல் மற்றும் சில பிரச்சனைகளை உருவாக்குதல் போன்றவற்றில் நீங்க ஈடுபடக்கூடாதுங்க. அப்படி தவறி போய் உங்களுக்கு அதுக்கான சூழல் அமைந்தாலும் சரி, நீங்கள் நிதானித்து பொறுமையாக சண்டை போடாமல் இருக்கிறது இன்னைக்கு ரொம்ப முக்கியம். காதல் வாழ்க்கையில சர்ச்சையான பிரச்சனைகள் எழுப்புறதெல்லாம் இன்னைக்கு நீங்க குறைச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக அமையுதுங்க. அதன் மூலமாக காதல் வாழ்க்கையை சிறப்பாக நீங்கள் மேம்படுத்திக் கொண்டு காதல் உறவை வந்து பராமரிக்க முடியுங்க. புதிய புதிய விஷயங்கள்ல நீங்க என்ன கவனம் செலுத்தலாம். இப்பொழுது நண்பர்கள் மூலமாக நல்ல உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால ஃப்ரெண்ட்ஸுடைய உதவிகள் மூலமாக நிறைய காரியங்கள் உங்களால் சாதித்துக் கொள்ள முடியும். ஸோ நண்பர்கள் உதவி நாடுங்கள். புதிய விஷயங்களை நிறைய இன்னைக்கு ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் தொழிலில் உங்களுக்கு சிறந்த முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் அந்த போட்டி போடுற அந்த மனப்பான்மை மட்டும் விட்டுறாதீங்க. ஏன்னா போட்டி போட்டு செயல்படுவதன் மூலமாக எந்த ஒரு சிறப்பான வெற்றிகளையும் நீங்கள் எளிதாக பெற முடியுங்க. அந்த போட்டியிடக்கூடிய இயல்பு வந்து உங்களுக்கு இன்னைக்கு ஒரு ஊன்றுகோலாக உங்களுக்கு உதவும். அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த ஒரு போட்டியிலும் வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணையுடன் ஆனந்தமாக காதல் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. ஆனாலும் சின்ன சின்ன உடல்நல பாதிப்புகள் உங்களது வாழ்க்கை துணைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அது உங்களுக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்கலாங்க. மற்றபடி இன்றைய தினம் உங்களுக்கு காதல் வாழ்க்கை மற்றும் உங்களது காதல் உணர்வு வந்து இன்னைக்கு சூப்பராக இருக்கும் உங்க வாழ்க்கை துணை கூட. அதனால தித்திக்கும் இல்லற வாழ்க்கையை நீங்க இன்னைக்கு பெறுவீங்க. இன்றைய தினம் திருமண வாழ்க்கை நல்லாவே இருக்குங்க. ஆனா உடல் ஆரோக்கியம் மட்டும் கொஞ்சம் நீங்க கவனம் செலுத்தி பராமரிக்க வேண்டியது அவசியம். உங்கள் வாழ்க்கை துணைக்கு தேவையானதை செய்து கொடுங்கள். அவரது ஆரோக்கியத்தை பத்திரமா பார்த்துக்கோங்க. இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை அதன் மூலமாக இனிமையாக மாறுங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் இயல்பாகவே பார்த்தீங்கன்னா நிறைய காரிய வெற்றிகளை பெற முடியுங்கிறதுனால எழுதி வைத்துக் கொண்டு நிறைய காரியங்களை முயற்சி செய்யணுங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயமாக அமைகிறது.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படி பார்க்கும்போது, இன்றைய தினம் நம்ம துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரீன் கலர் லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. எனவே பச்சை நிறத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் லக்கி நம்பர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைய தினம் நீங்கள் நம்பர் 6 6ஆம் நம்பரை பயன்படுத்திக் கொள்வது நல்லதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களது கடன் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் நீங்கள் சிந்தித்து செயல்படுறது அவசியங்க. புதுசாக யாருக்கும் கடன் கொடுக்கறதுனா யோசனை செய்யணுங்க நண்பர்களே. அவசரப்பட்டு கடன் கொடுக்கக்கூடாது. கடன் வாங்குறதுலேயும் நிதானம் தேவை. இன்றைய தினம் தள்ளி போன சில காரியங்களை, இழுபறியான காரியங்களை உங்களால் முடிக்க முடியும். ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் கெத்தான ஒரு நாளுங்க. உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் நீங்க சொல்லக்கூடிய விஷயங்களை உங்க குடும்ப உறுப்பினர்கள் அப்படியே கேட்பாங்க. அதனால உங்களுக்கு பேச்சுக்களுக்கு மதிப்பு மரியாதையெல்லாம் கூடுங்க. உங்க நினைச்ச காரியங்கள் எல்லாத்தையுமே உங்களால் வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய வெற்றிகரமான ஒரு நாள், அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு சவாலான வேலைகளை ஈஸியாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்குங்க. உங்களுக்கு அண்டை வீட்டார் மற்றும் உங்களது சொந்த பந்தங்கள் மத்தியில் நல்ல செல்வாக்கு உயரும். மறதி, ஞாபக மறதி சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை எழுதி வைத்துக் கொண்டு செயல்படுவது நல்லது. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.